ஃபஸ்ட்டு இப்போ இளைஞர்கள் ஃபுல்லாக சீமான் பக்கம் வந்து சீமான் அண்ணன் பக்கம் தான் இருந்தது.
சீமான் எப்படி பாக்குறீங்க?
அவர் சும்மா டப்பா.
சீமான் அண்ணன் கூட சேர்ந்துட்டா கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேர் தான் டாப்பு, வேறு யாரும் வாய்ப்பே இல்லை.
சரி.
அவர் அந்த மாதிரி செஞ்சிட்ருக்காரு இல்லையா? அதாவது யாருக்கும் ஒரு தப்பான இதை போகல, அவரோட இது குறிக்கோளாக போயிட்டுருக்காரு. அதாவது தமிழர் ஒரு சப்போர்ட்டாக இருக்கார். அதனால் கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேர் கூட்டணியாக இருந்தால் ரொம்ப
எதுக்குற மாதிரி தெரியலைங்க. வரட்டும், ஒரு தடவை எலெக்ஷன் என்ன தானே இது யார் எதுக்குறாங்கன்னு தெரியுங்க.
சீமான் எப்படி பாக்குறீங்க?
அவர் சும்மா டப்பா.
ஏன்னா திமுக பிடிக்குங்கிறதுனால.
இல்லை, அவர் ஒரு ஜாதியை பற்றி தர குறைவாக பேசுவார், பேசுகிறதே வித்தியாசமாக பேசுகிறாரு, அதனால தான்.
அண்ணாமலையா, சீமானா, விஜயா?
விஜய் தான் தோணுது.
எப்படி பப்ளிக் கிட்ட வரவேற்பு இருக்கா அப்படின்னு பாருங்க. எப்படி நான் பாக்குறேன்,
அவர் நல்லா தான் பண்ணுறாரு. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் கண்டிப்பாக வர வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு. 2026 எப்படி இருக்கும்? 2026 முதலமைச்சர் வர வாய்ப்பு இருக்குதா?
இல்லை, அது வாய்ப்பு கஷ்டம்தான்.
சரி
அதாவது இப்போ முன்னேற்றம் வந்துட்டுருக்கு வரது.
சரி. நீங்க எந்த ஊர்னா, எந்த ஏரியா?
நான் திருக்கோவிலூர் பக்கம், அதாவது விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் பக்கத்தில்.
சரி. அங்கெல்லாம் எப்படின்னா விஜய் ரசிகர்கள் அதிகமாக இருக்காங்களா?
என்னோட டீமே மொத்தமாக இருக்காங்க, விஜய் ரசிகர்கள் எல்லாம் மெயினாக இருக்காங்க.
இருக்காங்க. எப்படி நான் அந்த வந்து இந்த இடம் வந்து விஜய் வந்து அந்த பல தொகுதிகளில் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குதா?
அதாவது இப்போ ஆரம்பமாக இருக்குது, அதாவது ஃபுல்லாக இன்னும் வரல, வரும் கண்டிப்பாக வருவார்.
ம் ம். ஆனால் விஜய் எல்லாம் வந்து பயங்கரமாக ட்ரோல் பண்ணுறாங்க. விஜய்க்கு வந்து அரசியல் பண்ண தெரியல.
அது எல்லாத்துலேயும் நடக்கிறது தானே, அதாவது வரவங்க எல்லாத்துலேயும் நடக்கிறது தான் அந்த விஷயம். இப்போ கருணாநிதிக்கு இது பிரச்சனை நடந்துச்சு, இப்போ விஜய்க்கு இது ஆடிது, எல்லாருக்கும் அதுமாதிரி ஒருத்தருக்கும் வந்துட்டு தான் இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆனால் விஜய் அந்த மாதிரி இல்லை, விஜய் அந்த மாதிரி பண்ணிட முடியுமாண்ணா? ஏதாவது கேலி கூத்து பண்ணி இந்த மீடியாலாம் வந்து விஜய் அந்த ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிட்டு அதே மாதிரி விஜய் பண்ண ட்ரை பண்ணுதுன்னு நினைக்கிறீங்களா?
அது எல்லாரும் மீடியாவில் நடக்கிறது தானே, அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
அப்படி நடக்கிறது. ஆனால் விஜய் அதுக்கெல்லாம் இது பண்ணுவாரானா? விஜய் வந்து அதெல்லாம் தாண்டி மேலே வந்துடுவாரு நம்பலாமாண்ணா?
இதுலேயும் தாண்டி வரத்தானே இப்போ அரசியல். அப்புறம் அது இது முடிச்சு தான் அவங்க கன்ஃபார்மாக வரதான் வாய்ப்பு.
ஆனால் அதிமுக திமுக போன்ற கட்சிகளை வந்து
அது எப்படின்னா இந்த இதோட திமுக கட்சிக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை. அது நேரடியாக திமுக தாக்குறாருன்னா எப்படி பாக்குறீங்க? திமுக எதிராக வந்து இவ்வளோ பெரிய 70 வருஷம் அரசியல் கட்சிக்கு எதிராக வந்து விஜய் நின்ற முடியும்னு நம்புறீங்களா?
ரசிகர் இதுக்காக மெயினாக நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நீங்களே ஏதோ ஒரு திராவிட கட்சிக்கு ஒரு நாள் முன்னாடி ஓட்டு போட்டிருப்பீங்க. இப்போ விஜய்க்கு ஓட்டு போட என்னென்ன காரணம்?
அப்படின்னா அடுத்த ஜென்ரேஷன் இருக்குல்ல, அது வருது இல்லை, அப்போ கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குல்ல.
இல்லை இருந்தாலும் வந்து இப்போ திராவிட கட்சியில வந்து உங்களுக்கு வந்து காசெல்லாம் கொடுப்பாங்க இல்லைன்னா 500 கொடுப்பாங்க, 1000 ரூபா கொடுப்பாங்க, கொலுசு இருக்குது.
கொடுக்குறவங்க கொடுத்துன்னு தான் இருக்காங்க. அதுக்காக நம்ம ஜென்ரேஷன் மாறுது இல்லையா, அதுக்காக மாற்ற தானே செய்வாங்க.
இல்லை ஒரு வேளை மாத்திட்டு வாங்கி இங்கே ஓட்டு போடுறேன், ஓட்டு போடாம விட்டுருவீங்களா விஜய்க்கு அப்படின்னு கேட்குறேன்.
காசு வரது வேண்டாம்னு சொல்ல முடியாது.
சரி, நம்ம ஓட்டு போட.
அதாவது யார் வீட்டு பணம் வருது? நம்ம வீட்டு பணம் தான் வருது. அப்போ வாங்க தான் செய்வாங்க.
சரி,
அதுக்காக அவங்க தான் ஓட்டு போடணும் இது இல்லைல்ல. அப்போ நம்மளோட இஷ்டம் தானே, நம்மளோட ஓட்டு உரிமை நம்மளோட இது. அப்போ நம்ம இஷ்டப்படி தான் போட முடியும்.
ஓகே, சூப்பர்னா வந்து யாரு கூட கூட்டணி வைக்கணும்னு நினைக்கிறீங்களா இல்லை தனியாக நிற்கணுமா?
கூட்டணின்றது அது எப்படின்னு அவர் முடிவு எடுக்கணும்.
இல்ல நீங்க நமக்கு ஒண்ணு என்ன இருக்கும்ல, ஓகே இவங்க கூட கூட்டணி வச்சுட்டா தலைவர் விஜய் வந்து ஈஸியா வெற்றி பெற்றுடலாம்னா?
அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு இதில் நமக்கு இல்லை.
சரி, இல்ல இப்போ அண்ணன் சீமான் இருக்காரு, அண்ணன் அண்ணாமலை இருக்காருங்க, அதிமுக இருக்குது, அந்த மாதிரி கேட்குறேன்.
எனக்கு தெரிஞ்ச சீமான் அண்ணன் கூட சேர்ந்துட்டா கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேர் தான் டாப்பு.
சரி
வேறு யாரும் வாய்ப்பே இல்லை.
சரி, அண்ணன் தம்பி சேர்ந்துட்டு எப்படி இருக்கும்னா சீமான்
அண்ணன் சேர்ந்துட்டாங்கன்னா மொத்தத்தை நம்மளுக்கு தான், நம்மளுக்கு தான், அதை மாற்ற முடியாது.
நான் மொத்தம் நம்ம நீங்க மற்றபடி சீமான் அவரோட அரசியல் எப்படி நான் பாக்குறேன்?
அவர் தலை, அவர் வந்துட்டு என்னென்னா பேச்சு திறமைன்னு எல்லாத்துக்கும் செய்வார்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது.
ம்,
ஆனால் அவரு போல் வாய்ப்பு இல்லை, வேறு யாரும் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு.
அது
மக்கள் மத்தியில் பயங்கரமான செல்வாக்கு சீமானுக்கு இருக்கு, என்ன காரணம் நினைக்கிறீங்க?
அவர் அந்த மாதிரி செஞ்சிட்ருக்காரு இல்லையா? அதாவது யாருக்கும் ஒரு தப்பான இதை போகல, அவரோட இது குறிக்கோளாக போயிட்டுருக்காரு. அதாவது தமிழக ஒரு சப்போர்ட்டாக இருக்கார். அதனால் கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேர் கூட்டணியாக இருந்தால் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும்.
தவெக நாம் தமிழர் கட்சி கன்ஃபார்ம் எப்படி இருக்கும் 2026ல எப்படி இருக்கும் அந்த
கன்ஃபார்மாக இந்த ரெண்டு சேர்ந்துச்சுன்னா அதான் பெஸ்ட்டுன்னு சொல்லலாம்.
கொஸ்டின் சொல்லலாம்.
கண்டிப்பாக.
ஏன்னா இளைஞர் மொத்தமாவே கொஞ்சம் கூட்டம் சீமான் சைடும் கொஞ்சம் விஜய் சைடு அப்படி.
அதான் இப்போ ஃபஸ்ட்டு இப்போ இளைஞர்கள் ஃபுல்லாக சீமான் பக்கம் வந்து சீமான் அண்ணன் பக்கம் தான் இருந்தது. இப்போ ரசிகர் மாறுந்தாலும் கண்டிப்பாக எல்லாமே இப்போ விஜய் ரசிகராக இருக்காங்க இல்லையா, அவங்க இப்போ மாறுறாங்க.
ஆமா ஆமாங்க.
அப்போ அதனால் இப்போ மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சரி, ஒருவேளை ரெண்டு பேரும் ஒண்ணா சேர்ந்துட்டு
ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா மாற்றுறதுக்கு வாய்ப்பே இல்லை.
2026ல
2026 அவங்க தான் கிங்கு.
ஓகே. நான் சீமான் வந்து தலை நீங்க அப்ப தலை தளபதி அந்த மாதிரி.
தலை தலை தளபதி அதுதான் கண்டிப்பாக.
அதான் வாழ்த்து, நன்றி.
Thanks.
மக்கள்கிட்ட கருத்து கேட்குறோம்.
இல்லை இல்லை, பரவாயில்லைங்க. நாங்கெல்லாம் எங்கே சொல்கிறோம். சரி வரட்டுங்க, எல்லாருமே அரசியலுக்கு வரட்டும், நல்லது தானே.
என்ன நீங்க எப்படி பாக்குறீங்கன்னா இப்போ வந்து பயங்கரமான ஒரு அசுர சக்தியா விஜய் வளர்ந்துகிட்டு இருக்காரு இளைஞர் மத்திய.
தெரியலைங்களா, இப்படி வளர்ற மாதிரி தெரியல.
சரிண்ணா, சரி சரி.
வளர்ந்தா நல்லதுங்க.
இப்போ இருக்கிறது எந்த கட்சி நல்லா பண்ணுது, எது நல்லா சரியா செயல்படுதுன்னு நினைக்கிறீங்களா?
எல்லாருமே தான் அவங்க அவங்க சொல்கிறாங்க, செய்யறது இல்லைங்க.
சரி, இந்த திமுக எப்படி பண்ணுதுன்னு நினைக்கிறீங்களா?
ஓரளவுக்கு பரவாயில்லைங்க.
பரவாயில்ல பரவாயில்ல.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
அதிமுகவோட பரவாயில்லைங்கிறீங்களா? அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனா விஜய் வந்து நேரடியா வந்து திமுகவை எதிர்க்கிறாரு, எப்படி பாக்குறீங்க?
இல்லை, எதுக்குற மாதிரி தெரியலைங்க. வரட்டும், ஒரு தடவை எலெக்ஷன் என்ன தானே இது யார் எதுக்குறாங்கன்னு தெரியுங்க.
சீமான் எப்படி பாக்குறீங்க?
அவர் சும்மா டப்பாங்க.
ஏன்னா திமுக பிடிக்குங்கிறதுனால.
இல்லை, அவர் ஒரு ஜாதியை பற்றி தரக்குறவா பேசுவார், பேசுகிறதே வித்தியாசமாக பேசுகிறாரு. அதனால தாங்க எல்லாருமே வேணும்னு நினைக்கணுமில்லங்க.
இல்லை. சரி
சரிங்க. நம்ம.
தலைவா, உங்களுக்கு பயங்கரமா ஒரு எதிர்கட்சியா பயங்கரமா ஒரு அரசியல் பண்ணுவார் 2026ல யாருன்னு தோணுது சார்? அண்ணாமலையா, சீமானா, விஜயா?
விஜய் தான் தோணுது.
விஜய் தான் தோணுது. என்ன காரணம் அப்படி சொல்றது?
காரணம் என்னென்னா, மாநாடுலேயே பார்த்தோம்ல, அதிகமான ஜனம், நல்ல ஒரு வரவேற்பு இருக்குன்னு பார்க்குறோம். அவ்வளோ.
சரி, எப்படி பாக்குறீங்க விஜய் அவரோட அரசியல்?
அது வந்தால் தான் தெரியும் நம்மளுக்கு எப்படி பண்ணுவார்.
ஆனா இளைஞர் மத்தியில பயங்கரமான ஒரு வரவேற்பு இருக்கு தளபதி விஜய்க்கு, எப்படி பாக்குறீங்க?
அது வந்து ரசிகர் வந்து அப்படி பண்ணுறாங்க. ஏன்னா படத்தில் பார்க்குறாங்கல்ல, அதை பார்த்து பண்ணுறாங்க. நேரில் வந்து என்ன பண்ணுவார் அப்புறமா தான் நம்ம பார்க்க முடியும்.
ஆனா ஒரு ஆளுமை மிக்க தலைவரா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதா விஜய்?
இருக்குது, வரலாம்.
இருக்குது. யாரு கூடயாவது கூட்டணி வச்சுக்கிறணும் அப்படி இப்படின்னா யார் சொல்லுங்க?
கூட்டணியெல்லாம் தேவையில்ல.
சரி,
அவரை ஒன்றே வந்தால் தான் ஒரு சப்போர்ட் இருக்கும்.
சப்போர்ட் இருக்கும்,
கூட்டணியாக போனால் அது வேறு மாதிரி ஆகிடும்.
வேற மாதிரி. ஓகே, இப்போ நேரடியா திமுகவை எதிர்க்கிறாரு. இப்போ வந்து அரசியல்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்றாரு, நல்லாட்சி நமக்கு வரணும் அப்படிங்கிறாரு. எப்படி பாக்குறீங்க திமுக விசஸ் விஜய்?
இல்லை, அது தெரியல நம்மளுக்கு.
சரி, திமுக ஆட்சி இப்போ எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அது நமக்கு தெரியும். நம்ம இந்த ஆந்திரா.
ஆந்திரா சூப்பர்.
ஆமாம், எங்களது ஆந்திரா, அதனால நான் சொல்கிறேன்.
ஓகே.
ஓகே.